இயேசு கடவுளுக்கு உரியவர். ஒவ்வொரு ஆண்டும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா திருவிழாக்காக எருசலேமுக்கு திருப்பயணம் செல்வர். இயேசுவுக்கு பனிரெண்டு வயதாயிருந்தபோது அவரை அழைத்து சென்றனர். திருவிழா முடிந்த பின் அவர்கள் வீட்டிற்கு திரும்பினர். ஆனால் இயேசுவோ எருசலேமில் தங்கிவிட்டார். அவருடைய பெற்றோர் இதை உணரவில்லை. அன்று மாலை அவரை உறவினரிடமும் நண்பர்களிடமும் தேடினர். அவரை காணாமல் எருசலேமுக்கு திரும்பி வந்தனர். நகர் முழுவதும் தங்கள் மகனை தேடினர். மூன்றாம் நாள் எருசலேம் கோவிலில் இயேசு மறைநூல் அறிஞர்களுடன் அமர்ந்திருந்ததை கண்டனர். மறைநூல் அறிஞர் சொல்வதை கேட்பதும் அவர்களிடம் கேள்விகள் கேட்பதுமாய் இயேசு இருந்தார். அவருடைய அறிவு சார்ந்த கேள்விகளையும் பதில்களையும் பார்த்து அனைவரும் வியந்தனர். அவருடைய பெற்றோர் அவரை கண்டபோது மகிழ்ச்சியுற்றனர். அவருடைய தாய் அவரிடம், மகனே, ஏன் இப்படி செய்துவிட்டாய்? உன் தந்தையும் நானும் உன்னை கவலையோடு தேடினோமே என்றார். இயேசுவோ, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டு இருக்க வேண்டுமென்று உங்களுக்கு தெரியாதா என்றார். பின்னர் இயேசு அவர்களுடன் நாசரேத்துக்கு திரும்பி வந்து அவர்களுக்கு பணிந்திருந்தார்.